நான் இன்றைக்கி ரெண்டு விஷயத்த உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக முன்னே வைக்கணும் அப்படின்ட்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், நீங்கள் எல்லாருமே 100% இந்த முறை ஓட்டு போடணும். எதுக்காகன்றனா, சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம இந்த தேர்தல்லையும் ஒவ்வொரு ஓட்டுமே அந்த வேட்பாளர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக தான் இருக்கும். அதனால் நம்ம எல்லாருமே இந்த இந்திய குடிமகனாக குடிமகளாக இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் மறக்காமல் இந்த தேர்தலில் ஓட்டு போடணும் அப்படின்ற உறுதியை நம்ம எடுத்துக்கலாம். எல்லாருக்குமே நிறைய தனிப்பட்ட வேலைகள் இருக்கலாம். இல்லை நான் என்னோடய ஓட்டு இங்கே இல்லை, என்னோடய ஓட்டு வெளியூரில் இருக்குது, ஒரு நாளைக்கு நான் போயிட்டு வரணுமா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, பேசுனாங்க. ஸோ நான் அதுக்காக தான் இந்த பதிவை போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ விஷயத்துக்கு நம்ம எவ்வளோ ட்ராவல் பண்ணுறோம், எவ்வளோ விஷயம் பண்ணுறோம். இந்த ஓட்டு எலெக்ஷன்றது நம்மளை மட்டும் இல்லை, நம்மளோட அடுத்த தலைமுறையினரையும் அவங்களோட வாழ்க்கை முறையையும் தீர்மானிக்கக்கூடிய வகையில் தான் ஒவ்வொரு எலெக்ஷனுமே இருக்கும். அதனால் எல்லாருமே தவறாமல் ஓட்டு போடுங்க. ஒன்று. ரெண்டாவது, நான் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். அந்த மாதிரி பர்சனுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் செலக்ட் பண்ணுற கேண்டிடேட் வந்து எப்படி இருக்கணும்னா, என்னோடய மதத்தை சேர்ந்தவங்க, என்னோடய இனத்தை சேர்ந்தவங்க, நான் திரையில் பார்த்து ரசித்தவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, இல்லை எனக்கு நிறைய ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இல்லை எனக்கு நான் பார்த்து வியந்த ஆளுமை அப்படின்ட்டுன்னு எனக்கு பிடிச்ச அரசியல்வாதி அவங்க, இல்லை அந்த மாதிரி எனக்கு எனக்கு எனக்குன்னு எந்த ஒரு சுயநலமாகவும் யோசிக்காமல் பொதுநலமாக இந்த கேண்டிடேட் வந்தால், இல்லை இந்த கட்சி வந்துச்சுன்னா எனக்கு மட்டும் இல்லை இந்த சமூகத்துக்கும் நல்லது பண்ணும் அப்படின்னு நம்பி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இன்னொன்று முக்கியமாக சொல்ல போனோம்னா, ஒரு நிறைய தேர்தல் பார்ட்டிங்க இருக்குது, அதுலேயும் நிறைய பேர் தேர்தல் அறிக்கைகளை விட்டுருப்பாங்க. அந்த தேர்தல் அறிக்கை வந்து அடித்தட்டு மக்கள்லேருந்து ஆடம்பரமாக இருக்கிற மக்கள் வரைக்கும் எல்லாருக்குமே எல்லாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை யார் முன்னெடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டோம்னா கண்டிப்பாக இப்போ போடுற ஓட்டு வந்து இந்த நம்ம தலைமுறையினருக்கு மட்டும் இல்லாமல் அடுத்து வரும் தலைமுறையினருக்கும் இந்த சமூகத்தை நம்ம சிறந்த முறையில் விட்டு போகிறதுக்கான இது ஒரு ஆரம்பம். அதுக்கான நம்மளோட பங்களிப்பை நம்ம கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். அதனால் எல்லாருமே சிந்தித்து வாக்களிங்க. சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக வாக்களிப்போம். 100% கட்டாயம் வாக்களிப்போம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பார்த்து ஓட்டு போடுங்க. தயவுசெய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அண்ட் ஓட்டு போடுறது முக்கியம். எப்பயுமே வாங்க, நம்ம ஊர்ல ஒரு பிரச்சனை, நம்ம காலேஜ்ல ஒரு பிரச்சனை, நம்ம நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, இல்ல நம்ம ஸ்டேட்டுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க கூட சேருங்க. நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு மதத்துக்கு ஒரு பிரச்சனை சொல்றவங்க கூட சேராதீங்க. சொல்றவன் அத்தனை பேரும் நம்மளை தூண்டி விட்டுட்டு அவன் வீட்டுல பாதுகாப்போட போலீஸ்ல உட்காந்துருப்பான், நம்ம தான் மாட்டிப்போம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.